வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்து வெளிவர இருக்கிற பராசக்தி திரைப்படத்திற்கு நடிகர் திலகத்தின் ரசிகர்கள் சார்பில் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்கிறேன். 1952ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் நாள் தீபாவளி பண்டிகையின் போது இரண்டாம் உலகப் போரில் நடந்த ஒரு தமிழ் குடும்பத்திற்கு நேர்ந்த ஒரு அவலத்தை சுட்டிக்காட்டுவது தான் பராசக்தி என்கிற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக சிதறி போய் விடுவார்கள். அதற்கு பிறகு கடைசியில் அந்த குடும்பம் ஒன்று சேருவது தான் இத்திரைப்படத்தின் கதையம்சம். முக்கியமான கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வறுமையிலும் பசியிலும் ஒரு மனிதன் எவ்வாறான அவமானங்களை சந்திக்கிறான் அப்படிங்கிறத பற்றி விளக்குவது தான் பராசக்தி திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கான வசனத்திற்கு இன்றளவும் மக்கள் மனதில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. 70 ஆண்டுகளை கடந்தும் இன்று வரை வரலாற்றில் இடம்பெற்ற ஒரு சரித்திர புகழ்பெற்ற ஒரு திரைப்படம் எது என்றால் அது நம்முடைய நடிகர் திலகம் நடித்த பராசக்தி திரைப்படம். இரண்டாம் உலகப் போரின் போது அப்போது பர்மா, இன்று மியான்மர் என்று அழைக்கப்படுகிற நாட்டிலிருந்து நடிகர் திலகம் தமிழகத்திற்கு வருகிறார். அப்பொழுது அம்மா தாயே பிச்சை போடு அப்படின்னு ஒரு குரல். உடனே நடிகர் திலகம் சொல்கிறார், தமிழகத்தின் முதல் குரலே இதுதான். அதற்கு பிறகு ஒரு பெண்மணி, ஒரு சூழ்ச்சியான ஒரு பெண்மணி கிட்ட போயிட்டு இவர் மாட்டுறாரு. அந்த பெண்மணி வந்து ஒரு நடனம் ஒன்று, அழகான நடனம் ஒன்று ஆடுறாங்க. அது என்ன பாட்டுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓ ரசிக்கும் சீமானேவா. இந்த திரைப்படத்திற்கும் இந்த பாடலுக்கும், குறிப்பாக இந்த திரைப்படத்தில் இந்த பாடலுக்கு இன்று வரை மிகப்பெரிய வரவேற்பு இருக்குங்க. நானே இந்த பாட்டோட தீவிர ரசிகை தான். இந்த ஓ ரசிக்கும் சீமானே பாட்டுக்கு அந்த காலத்திலே ரொம்ப பிரமாதமாக இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த பாட்டு முடிஞ்சதும் நடிகர் திலகத்தோட உடைமைகள் களவாடப்படுகிறது. அது எல்லாத்தையுமே வந்து அந்த பெண்மணி வந்து தன்னுடைய சூழ்ச்சியால் எடுத்துக்கிறாங்க. நடிகர் திலகம் வந்து ஒரு யாசகன் போல மாறிவிடுகிறார். உண்பதற்கு உணவில்லை, உடுத்தி கொள்ள துணி இல்லை, படுத்து கொள்ள உறைவிடமில்லை. இதை வச்சு தான் இந்த திரைப்படம் முழுவதும் எடுக்கப்படுது. இதற்கு இடைப்பட்ட காலத்தில் இவருடைய உடன் பிறந்த தங்கையான கல்யாணி, அவங்க வந்து ஒரு விதவையாக இருக்காங்க. ஒரு கை குழந்தையோட ரொம்ப சிரமப்படுறாங்க.
அவங்களுக்கு வந்து இன்னொரு பெண்மணி வந்து ஆலோசனை சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா, கவலைப்படாத, எப்படி வாழ்கிறதுன்னு கவலைப்படாத, விதவைகளுக்கெல்லாம் பிரதான தொழில் எது அப்படின்னா இட்லி கடை நடத்துகிறதான், நீ வந்து இட்லி கடை நடத்து அப்படின்னு சொல்கிறாங்க. வறுமை தாழ முடியாமல் நடிகர் திலகத்தினுடைய சகோதரி தன்னுடைய கை குழந்தைய வந்து தண்ணியில் போட்டுறாங்க. ஆனால் கடைசியில் அந்த குழந்தை வந்து உயிரோடு கிடச்சிருது. அதே போல் நடிகர் திலகம் அவர்கள் தன்னுடைய உடைமைகள்லாம் இழந்து முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் மென்மையாக தான் நடந்துக்கிறாரு. மற்றவங்கிட்ட போய் மென்மையாக சொல்கிறாரு, எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, போட்டுக்க ட்ரெஸ் இல்லை, நான் வந்து மதுரைக்கு போகணும் அப்படின்லாம் சில பேர்கிட்ட உதவி கேட்குறாரு. யாருமே அவருக்கு வந்து உதவி செய்ய மாட்றாங்க. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகத்தினுடைய கதாபாத்திரம் என்னென்னா குணசேகரன், சந்திரசேகரன், ஞானசேகரன். குணசேகரனாக நடிகர் திலகமும், சந்திரசேகரனாக சகஸ்ரநாகமும், ஞானசேகரனாக எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்களும் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிறார்கள். எப்படி நடிகர் திலகத்திற்கு இந்த திரைப்படம் முதல் திரைப்படமோ அதே போல் எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்களுக்கும் இது முதல் திரைப்படம். இந்த படத்தில் நான் ரசித்த ஒரு சில காட்சிகளை பற்றி பேச போகிறேன். தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூசை எல்லாம் காசு முன் செல்லாதடி. இந்த பாட்டு வந்து ரொம்ப பிரமாதமான பாட்டுங்க. 2021 சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் இந்த பாட்டு மேலே எனக்கு எப்போவுமே குழந்தையிலேருந்து ஒரு ஈர்ப்பு இருந்ததுனால நடிகர் திலகத்தோட கெட்டப்லேயே போயிட்டு நான் வந்து மனு தாக்கல் பண்ணேன், வேட்பு மனு தாக்கல் பண்ணேன். அது வந்து பிரபலமான பத்திரிகைகளான தினத்தந்தி மற்றும் தினமலர் ரெண்டு பத்திரிகையிலுமே தமிழ்நாடு முழுவதும் வந்திருந்தது. அவரை மாதிரியே வெள்ளை கலர் சட்டை, கருப்பு கலர் ஃபேண்ட்டு, தலையில் வந்து அவர் போட்டிருந்த அதே தொப்பி, இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கடையில் தேடி வாங்கி போட்டு அந்த கெட்டப்லேயே போயிட்டு வேட்புமனு தாக்கல் பண்ணியிருந்தேன். அப்போனா எந்த அளவுக்கு எனக்கு வந்து அந்த தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூசையெல்லாம் அந்த பாடலின் மீது மிகப்பெரிய ஈர்ப்பு இருந்திருக்கும்னு பார்த்துக்குங்க. இவர் முதல்ல ஆரம்பத்தில் சில பேரோட வீட்டு வாசலில் படுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு சேட்டுக்கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு 500 ரூபா தர்றீங்களா, 500 ரூபா இல்லை மன்னிக்கணும், 50 ரூபா தர்றீங்களா, என்னோடய ஃபேண்ட்டை விலைக்கு எடுத்துக்கிட்டு 50 ரூபா தரீங்களா, நான் மதுரைக்கு போகிறேன்றாரு. அந்த சேட்டு இல்லை இல்லை 50 ரூபாலாம் தர முடியாது அப்படின்றாரு. அதுக்கு பிறகு இவர் தெருவில் படுத்து தூங்குறாரு. ஒரு போலீஸ்காரர் வந்து நடிகர் திலகத்தை வந்து கைத்தடி வச்சு தட்டி எழுப்பி அவருடைய தலைமுடியை பிடிச்சி அப்படியே உழுக்கிறாரு. அதை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதற்கு பிறகு வேறு வழியே இல்லாமல் நடிகர் திலகம் நியாயமாக நேர்மையாக இருந்த வரைக்கும் அவருக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்காது. ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படிங்கிறத இந்த படத்தோட முக்கியமான கான்செப்ட். திருப்பி சொல்கிறேன், இந்த திரைப்படத்தின் முக்கியமான கான்செப்ட் எதுனா பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். இவர் என்ன பண்ணுறாரு, நியாயமாக தர்மமாக இருக்கிற வரைக்கும் இவருக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடைக்கல, போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு கிடைக்கல, தங்கிறதுக்கு இடம் கிடைக்கல.
அடாவடித்தனமாக கொஞ்சம் பைத்தியக்காரன் மாதிரி மாறிடுறாரு. அதாவது தட்டி பறித்து சாப்பிடக்கூடிய ஒரு கேரக்டருக்கு மாறுறாரு. மாறினதும் மற்றவங்களாம் பயந்துக்கிட்டு அவருக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாங்க. சாப்பிட்றதுக்கு தானாகவே அவருக்கு கிடைக்கிது. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இன்று முதல் நானும் ஒரு பைத்தியக்காரன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. அதே போல் படத்தோட ஆரம்பத்திலேயே சக்ஸஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒன்று வரும். அவர் எந்த நேரத்தில் அந்த வார்த்தையை சொன்னாரோ அந்த திரைப்படமும் வெற்றி பெற்று அதற்கு பிறகு நடிகர் திலகம் அவர்களும் திரைப்பட உலகத்தில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக வளர்ந்து இன்றளவும் மக்கள் மனதில் இடம் பிடித்து வரலாற்றிலும் இடம் பிடித்திருக்கிறார். ஒருத்தவங்களோட வாயிலிருந்து மங்களகரமான வார்த்தை வந்ததுன்னா அது பலிக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் நடிகர் திலகம் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முதல் திரைப்படமான பராசக்தியில் சொன்னது. அதற்கு பிறகு கடைசியில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படத்தில் அந்த கோர்ட்டு சீன் வருது. அந்த கோர்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா கண்ணதாசன், பாடலாசிரியர் கண்ணதாசன் அவர் நீதிபதியாக வர்றாரு. நல்லா கூர்ந்து கவனிங்க, கண்ணதாசன் வந்து ரொம்ப சின்ன வயசு இந்த திரைப்படத்தில். அதனால் நிறைய பேருக்கு அது கண்ணதாசன் கண்டுபிடிக்க முடியாது. கண்ணதாசனுடைய நினைவு தினம் அக்டோபர் 17 அப்படின்றதையும் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். நடிகர் திலகத்துக்கும் கண்ணதாசனுக்கும் இடையில வந்து ஒரு ஒற்றுமை இருக்கும் எல்லா விஷயத்துலையுமே. அதே போல் கல்யாணி, என் தங்கை கல்யாணிக்கு திருமணம் அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப செல்லமாக வச்சுருப்பாங்க. அந்த ஒரே தங்கையான கல்யாணி அந்த பெண்மணியும் வந்து பார்த்திங்கன்னா கடைசி கட்டத்தில் நீதிமன்றத்தில் வந்து கூண்டில் நிற்கிற மாதிரி. அப்போ இவர் வந்து அந்த டயலாக் பேசுவார், ஓடினால் ஓடினால் என் தங்கை கல்யாணி வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள் அப்படின்றது இன்று வரை பிரபலமான ஒரு வசனம் அது. அப்படி கூண்டில் நின்று இவருடைய தங்கை கல்யாணி வசனம் பேசும்போது அந்த நீதிபதி வந்து அவள் பேசக்கூடிய பேச்சை கேட்டு மயங்கி சரிந்து விழுகிறார். இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காட்சியாக பராசக்தி படத்தில் வந்து பார்க்கப்படுது. சுருக்கமாக சொல்லணும், ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, இந்த திரைப்படத்தில் வந்து தன்னுடைய உடைமைகள்லாம் இழந்து குடும்ப உறுப்பினர்கள்லாம் ஒவ்வொரு பக்கமும் சிதறி போய் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படிங்கிற மாதிரி தங்களுடைய தன்மானம் எல்லாத்தையுமே இழந்து உணவுக்காகவும் உறைவிடத்திற்காகவும் அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வறுமையில் ஒரு மனுஷன் வந்து எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுவான், கௌரவமான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ஒருத்தனுக்கு வந்து வறுமை வந்துச்சுன்னா அவன் வந்து எல்லாத்தையும் இழக்கிறான் அப்படிங்கிறத இந்த கதையோட சுருக்கம், இந்த கதையோட கருத்து.
இந்த திரைப்படத்துக்கு இன்றளவும் வரவேற்பு இருக்கும்போது நடிப்பே சுத்தமாக வராத சிவகார்த்திகேயன் பராசக்தி அப்படின்ற தலைப்புள்ள ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறாரு. இதை நடிகர் திலகத்தின் ரசிகர்களால் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னா, பராசக்தி திரைப்படம் அப்படின்னாலே அது நடிகர் திலகத்திற்கு மட்டுமே பொருந்தக்கூடியது. அப்படி இருக்கும்போது நடிகர் சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் நடித்து, அதாவது இந்த தலைப்புள்ள படத்தில் நடிக்கிறதுனால அந்த படத்தோட அழகே சிதைந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் திலகத்தின் ரசிகர்களாகிய நாங்கள் அனைவரும் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்கிறோம். இப்போ உதாரணமாக அமரன் சொல்லிட்டு சமீபத்தில் சிவகார்த்திகேயன் ஒரு படத்தில் நடித்தார். நடிகர் கார்த்திக் வந்து ரொம்ப பெருந்தன்மையாக அந்த தலைப்பை விட்டு கொடுத்தார். ஆனால் அதே மாதிரி பராசக்தியோட தலைப்பை வந்து நடிகர் திலகத்தினுடைய ரசிகர்களாக எங்களால் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.